இப்போ நாம் 3, 15, 27, 39 இந்த கூட்டுத்தொடர் வரிசையோட 15வது உறுப்பு 24வது உறுப்பை கண்டுபிடிக்கலாம். இதில் முதல் உறுப்பு ஏ சமம் 3, டி பொது வித்தியாசம் சமம் ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கணும். ஸோ டியோட மதிப்பு 12. இப்போ ஃபார்முலா பாருங்கள். Tn is equal to a plus n minus 1 into d தான் இதுக்கான ஃபார்முலா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது இதனோட மதிப்பு நம்ம பிரதியிடலாம். இந்த டிஎன்னுக்கு பதிலாக நம்ம இதை 15 எடுத்துக்கலாம். ஸோ T15 சமம் ஏவோட மதிப்பு 3 ப்ளஸ் என்னோட மதிப்பு 15 மைனஸ் 1. இந்த இடத்துல நீங்கள் டி அப்படியே வச்சுக்கோங்க. இப்போது 3 ப்ளஸ் 15லேருந்து 1 போச்சுன்னா 14, 14 இன்ட்டு டி 14 டி. ஸோ இங்கே வந்து இன்டூவில் இருக்குது 14 இன்ட்டு டி பாருங்கள், 14 டி. ஸோ is equal to இப்போது இந்த இடத்துல நம்ம டியோட மதிப்பு பிரதியிடலாம். 3 ப்ளஸ் 14 இன்ட்டு 12 is equal to 3 அப்படியே வச்சுக்கோங்க. 14 12 பெருக்கணும்னா 14 பெருக்கல் 12, 4 2 8, 1 2 2, 1 4 4, 1 1 1, 8 4 2 5 6 1. ஸோ 3 ப்ளஸ் 168, 3 கூட 168 சேர்த்தனோம்னா நமக்கு ஆன்சர் 171. ஸோ 15வது உறுப்பு சமம் 171 தான் 15வது உறுப்பு. இப்போ அடுத்து 24வது உறுப்புக்கு பாருங்கள். அதே ஃபார்முலா தான். மேலே என்ன போட்டோம் அதே ஃபார்முலா தான். Tn is equal to a plus n minus 1 into d, அதே ஃபார்முலாவை போடுங்க. இப்போது இங்கே இடத்துல என்னுக்கு பதிலாக 24 போடுங்க. Is equal to ஏவோட மதிப்பு 3 plus 24 minus 1 into d. இப்போது is equal to 3 plus 24லேருந்து 1 போச்சுன்னா 23, 23 இன்ட்டு டி 23 டி. ஓகே, இப்போ நம்ம டியோட மதிப்பை பிரதிடலாம். ஸோ 3 ப்ளஸ் 23 இன்ட்டு டியோட மதிப்பு 12, 23 கூட 12 பெருக்கணும்னா 3 2 6, 2 2 4, 1 3 3, 1 2 2 6, 4 5 6 7 2. ஸோ இதோட ஆன்சர் 23 பெருக்கல் 12 நமக்கு 276.
கூட 3 சேர்த்தணும்ல.
ஸோ 276 கூட 3 சேர்த்தோம்னா நமக்கோட ஆன்சர் 279. ஸோ 27வது உறுப்பு வந்து 279ங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா பொது உறுப்பு காண்க. பொது உறுப்புக்கு எதுவும் இல்லை, அதே ஃபார்முலாவை நீங்கள் போடுங்க. எண்ணெய் அப்படியே வச்சுக்கோங்க. எண்ணெய் மட்டும் அப்படியே வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். இப்போ நான் போடுறேன் பாருங்கள். Tn is equal to A plus n minus 1 into d. Tn is equal to நமக்கு ஏவோட மதிப்பு தெரியும் 3 ப்ளஸ் என் அப்படியே வச்சுக்கணும், டியோட மதிப்பு 12. ஓகே, அடுத்து 3 ப்ளஸ் இந்த இடத்துல 12 கூட உள்ளே இன்டூ பண்ணுங்கள். இப்போ 12 இன்டூ என் 12 என் மைனஸ் 12 1 12ன்னு வரும். அடுத்து இந்த 3 அந்த சைடு கொண்டு போனீங்கன்னா ப்ளஸில் இருக்க 3 மைனஸில் போகும். ஸோ 12 என் மைனஸ் 12லேருந்து 3 போச்சுன்னா மைனஸ் 9. ஸோ பொது உறுப்பு டி ஆஃப் என் சமம் 12 என் மைனஸ் 9. இதுதான் இந்த சம்மோட ஆன்சர்.